குழந்தைங்களா, இன்றே கற்போம், நன்றே கற்போம்.
பாரதியாரின் பாடல்கள். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்துவிட்ட போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசும் போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. நச்சை வாயிலே கொணர்ந்த நண்பரோடு போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. பச்சை ஊனின் ஐந்து பேர் படைகள் வந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
குழந்தைங்களா, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.